வலது கையில் கட்டை விரலையும் மோதிர விரலையும் பயன்படுத்தி பச்சை குங்குமத்தை எடுத்து அப்படி லேசாக அப்படி தேய்ச்சிட்டு இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு பச்சை குங்குமம் அப்படிங்கிறது நாள் முழுக்க இருக்கும். இன்னும் அது வந்து பார்க்குறவங்க நான் சொல்லக்கூடியதை அப்படியே அவங்க கேட்கணும், என்னை யாரும் வசியம் பண்ணக்கூடாது, யாருடைய சொல்லும் என்னை பெருசாக பாதிப்பை உண்டாக்கிடக்கூடாது, யாராவது என்னை குறை சொன்னால் அது வந்து சில நேரங்களில் எனக்கு ரொம்ப அப்படியே மனசு உடஞ்சி போயிடுவேன். அந்த மாதிரிலாம் நான் மனசு உடஞ்சி போகக்கூடாது, எப்போதுமே மனசு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜவ்வாது பேஸ்ட்டோ இல்லை அரகஜாவோ முன்னாடி வச்சுட்டு அதற்கு பிறகு அதற்கு மேலே இந்த பச்சை குங்குமம் அப்படின்ற வச்சிங்கன்னா அதனுடைய நறுமணம், அதனுடைய அதிர்வலை, அதாவது இந்த அரகஜாவோ இல்லை இந்த ஜவ்வாது பேஸ்ட்டோ அதனுடைய நறுமணமாகட்டும் அதனுடைய அதிர்வலையாகட்டும் உங்களுக்கு எப்போதுமே உடல்லையே இருக்கும். அதுக்கு மேலே வைக்கக்கூடிய பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறது கொஞ்சமும் அதனுடைய நிறம் மங்காமல் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் காலையில் எப்படி வைக்கிறீங்களோ இரவு வீடு வரும்போது அப்படியே உங்கள் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கும்.